வணக்கம், நான் உங்கள் டிரைவர் மேத்யூ. இதில் வந்து வேலைவாய்ப்பு தகவல் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் வந்து எனக்கு கிடைச்ச தகவல், அதாவது கோயம்புத்தூர்லேருந்து ஏதாவது வேலைவாய்ப்பு தகவல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கமெண்ட் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த கமெண்ட்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய கோயம்புத்தூர்லேருந்து நவீன் அப்படிங்கிற ஓட்டுநர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல், வேலைவாய்ப்பு தகவல், கோயம்புத்தூர் வேலைவாய்ப்பு தகவல் அனுப்பிச்சிருக்காரு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுவேன். இது வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு, 2 நாளைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் யாரும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதாவது தொடர்பு கொண்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஃபோன் நம்பரு இன்றைக்கி யூஸ் பண்ணுங்கள், நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள், 2 நாள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா டேட்டு போட்டுடுறேன். அந்த டேட்டை பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், கால் பண்ணி பேசுங்க. ஒரு வாரம் கடந்து போச்சு, 2 வாரம் கடந்து போச்சுன்னா அதை தொடர்பு கொண்டு பேசாதீங்க. அதனால் விவரமாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு தகவல் பரிமாற்றம் மட்டும்தான். இது வந்து நான் இடைத்தரகரெல்லாம் செயல்படல. உங்களுக்கு இலவசமாக தகவல் தெரியப்படுத்துகிறேன். அந்த தகவலை நீங்கள் பயன்படுத்தி அது நல்ல வேலையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அந்த வேலைக்கு நீங்கள் போக வேண்டாம். சரிங்களா? கேட்டு பாருங்கள். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தா அந்த வேலைக்கு உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் அந்த வேலை தகவலை பயன்படுத்திக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? வாங்க இந்த வேலைவாய்ப்பு தகவலை பார்த்துடலாம். முதல்ல வந்து ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரிந்த அனுபவம் உள்ள டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். கான்டாக்ட் நம்பர் வந்து 9442277777. தமிழில் சொல்லிடுறேன், 94 42 27 77 77. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு உங்களுக்கு விருப்பம்னா பயன்படுத்திங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு தகவல் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது அனுபவமுள்ள டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. இதுக்கு உண்டான கான்டாக்ட் நம்பர் கோயம்புத்தூர் தான் இதுவும். இதுக்கு உண்டான கான்டாக்ட் நம்பர் வந்து 9944055516. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 8144434552. தமிழில் சொல்லிடுறேன், 81 44 43 45 52. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரமடையில் இயங்கி வரும் பள்ளிக்கு கீழ்கண்ட பணிக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து டிரைவர் மற்றும் பெண் உதவியாளர் தேவை, தோட்டக்காரர் தேவை, செக்யூரிட்டி தேவைன்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ டிரைவர் தேவைங்கிறதுனால அதை நான் இதை பதிவு போடுறேன். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்க, வயசு கேட்டிருக்கிறாங்க. வயசு வந்து 30லேருந்து 50க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஃபோன் நம்பர் சொல்கிறேன், தமிழ்லேயே சொல்லிடுறேன். 97 91 68 88 93. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 97 91 68 88 35. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வேலைவாய்ப்பு தகவல் அதுவும் கோயம்புத்தூர் தான். இதில் வந்து முன் அனுபவம், அதாவது ஏற்கனவே அனுபவம் உள்ள ஓட்டுநராக இருக்கணுங்கன்னு தான் எல்லா வேலைவாய்ப்பு தகவலையும் கேட்குறாங்க. ஸோ மாத சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு அது சம்பளத்தை விட்டுருங்க, சம்பளத்தை போட்டால் எவனாவது கமெண்ட் பண்ணுவான் தேவையில்லாமல். அதனால் ஃபோன் பண்ணி கேட்குறவங்க அந்த வேலைவாய்ப்புக்கு அந்த சம்பளத்துக்கு உங்களுக்கு விருப்பம்னா அந்த வேலைவாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா தகவல் தெரிவிக்கிறோம், அப்போ அதில் சம்பளமாக கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறாங்க. அது வந்து அவங்க வந்து வேலைக்கு போகிற ஆளாக இருக்காது, டிரைவராக இருக்காது, அதனால தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதனால் நீங்கள் வேலைக்கு போகணுன்னா அந்த வேலைக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பேசுங்க. அவங்க சொல்கிற சம்பளம், அவங்க சொல்கிற வேலை உங்களுக்கு விருப்பம்னா பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க, சரிங்களா? இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில். சம்பளம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இஎஸ்ஐ, பிஎஃப், ஓவர் டைமு, தங்குமிடம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. தங்குற வசதி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயசு பார்த்தீங்கன்னா 40க்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் தகுதி சான்றிதழுடன் நேர்முக தேர்வு ஃபோன் செய்துவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. முகவரி பார்த்திங்கன்னா நம்பர் போட்டு கோயம்புத்தூர் தான், நீங்கள் ஃபோனில் கேட்டுக்குங்க. ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூர். ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 99, சாரி தமிழில் சொல்லிடுறேன், 99 40 33 90 01, சரிங்களா? அடுத்த இன்னொரு நம்பர் சொல்லியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பரு 99 40 25 30 01, சரிங்களா? அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வேலை தகவலுக்கு தனியாக கமெண்ட் பாக்ஸில் நம்பர்லாம் போடலை. ஸோ அந்த வீடியோவில் சொல்கிற நம்பர் தான். நான் கமெண்ட் பாக்ஸில் நம்பர் ஏன்னா நம்பர் சொல்லிவிட்டு திருப்பி எதுக்கு கமெண்ட் பாக்ஸில் இவ்வளோ நம்பர் நம்ம போடணும் அப்படிங்கிறதுனால கமெண்ட் பாக்ஸில் நம்பர் போடல, வீடியோவில் நம்பர் சொல்லியிருக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு விருப்பம்னா அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிரைவர் மேத்யூ. நன்றி, வணக்கம்.